அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. இதுதான் இஸ்லாம் தொடர் காணொலியில் இது 20வது பாகம், அழகிய மார்க்கமுடையவர் யார் என்பதை பற்றிய ஒரு காணொலி. உலக காரியங்களில் ஒவ்வொரு மனிதனும் தான் மற்றவரை விட ஏதாவது ஒரு விதத்தில் சிறந்து விளங்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு இருக்கிறார்கள், செயல்படுகிறார்கள். அதனால்தான் மனிதன் உலக விஷயங்களில் அதிகம் போட்டி போடுகிறான் மனிதனாக இருக்கிறான். அதேபோல் மார்க்க விஷயங்களில் சிறப்பாக வாழ்ந்து எல்லையில்லாத மறுமை வாழ்வில் தொல்லையில்லாத சுவனத்தை பெற முயற்சிக்க வேண்டுமல்லவா? மறுமையில் இத்தகைய உயர்வை நாம் அடைய வேண்டும் என்றால் அழகிய மார்க்கத்திற்கு உரியவர்களாக நாம் திகழ வேண்டும். அப்படி திகழ்ந்தவர்கள் தான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். மறுமை நம்பிக்கையுடன் வாழும் முஸ்லிம்கள் தனது மார்க்க விஷயங்களில் உயர்ந்து நிற்க வேண்டும் என்றால் அவர்கள் செல்ல வேண்டிய பாதை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பாதை தான். நன்மை செய்பவராக தனது முகத்தை அல்லாஹ்வுக்கு அடிபணிய செய்து சத்திய நெறியில் நின்று இப்ராஹிமின் மார்க்கத்தை பின்பற்றியவரை விட அழகிய மார்க்கத்துக்குரியவர் யார்? இப்ராஹிமை அல்லாஹ் தனது உற்ற நண்பராக எடுத்துக்கொண்டான் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல 4வது அத்தியாயம் 125வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே இந்த உலகத்தில் எதை எதையெல்லாம் நாம் சாதிக்க வேண்டும், எதை எதையெல்லாம் நாம் செய்ய வேண்டும், என்னென்ன நமது தேவைகள் என்பதை முன்கூட்டியே திட்டம் போட்டு அதற்காக அயராமல் உழைத்து அதை பெற்றுக்கொண்டவர்களும் நம்மில் உலகத்தில் இருக்கிறோம். அதை பெற்றுக்கொள்ள முடியாமல் நஷ்டமடைந்தவர்களும் மனிதர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இவைகளெல்லாம் நிரந்தரம் இல்லாத, நம் மரணிக்கும் போது நமக்கு எந்த ஒரு உதவியும் செய்யாத உபகரணங்கள். நாம் சேர்த்து வைத்திருக்கின்ற எந்த பாதை சத்திய பாதை என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நமக்கு அடையாளம் காட்டுகிறானோ, அழகிய முன்மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய முன்மாதிரி என்று நமக்கு அல்லாஹ் அறிவுறுத்தியிருக்கிறானோ, அப்படிப்பட்ட அந்த பாதையில் நாமல் பெறலாமல் சரியாக சென்று அந்த மறுமை எனும் வெற்றி அடைய முயற்சிக்க வேண்டும். அதற்கு அல்லாஹ் உதவி புரிந்து அருள் புரிவானாக. நன்றி.